Bakthiglitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய், என் தந்தை, என் குரு, என் நண்பன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய அந்த நரசிம்மனுடைய பரிபூரணமான ஆசி இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில நிறையும். விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி உங்களுக்கு துணை இருக்கணும். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு அருமையான நிகழ்வு. ஒரு மனிதன் பிறப்பிலிருந்து இறப்பு வரை நமக்கு நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கை இல்லை, அதை பத்தி எல்லாம் இல்லைங்க, அது நடந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு ஆலயம் இருக்கு, அந்த ஆலயத்தை வணங்குதலும் வணங்காமல் போவதும் அவனருளால் அவன்தான் பணிந்துதான். அந்த வகையில பார்க்கும் பொழுது மனிதன் அறிவு, திறமை, ஆற்றல் இருந்தும் கூட சில காலகட்டங்கள்ல கலங்கி போகின்றார், திகைத்து போகின்றார். மதிர்மேல் பூனையாக என்ன செய்வது என்று இயலாத ஒரு நிலையை சந்திக்கின்றார். அப்போ அவன் பிறப்பில் இருந்து அவன் அந்திம காலம் வரை அவனை ஏதோ ஒரு சக்தி அவனை ஆட்டுவிக்கின்றது. ஆட்டு வைத்தால் யார் ஒருவர். அந்த வகையில பார்க்கும்போது நவ கிரகங்கள்ல சனி பகவான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சொல்லலாம், எவ்வளவோ சொல்லிட்டு போலாம். ஆனா எல்லாருமே எதிர்மறையை தான் சொல்றாங்க. என்னுடைய சோழி பிரசன்னத்துல நேர்மறையா தான் என்னால் சொல்ல முடியும். இவன் கொடுப்பதை யார் தடுப்பார்? இவன் தடுத்து விட்டால் யார் கொடுப்பார்? அந்த வகை சனி பகவானுடைய தசை காலம், இந்த தசாபுத்தி நடக்கும். சனி பகவானுடைய தசை அப்படின்னாலே ஒரு நடுக்கம் தான் வரும், அடி வயிற்றுல ஒரு பயம்தான் வரும். பயம் வேண்டாம், அச்சம் வேண்டாம். இவனை மாதிரி ஒரு அற்புதமான கிரகம் எதுவுமே இல்லை. என்றோ செய்த வினைக்கு இன்று நாம் விளைவு அனுபவிக்கிறோம். என்றோ செய்த வினைக்கு இன்று நாம் அனுபவிக்கிறோம். நான் மட்டும் இல்லை, நம்முடைய சந்ததி செய்ததுக்கும் நம்முடைய பலனை அனுபவிக்கிறோம். எப்படி ஒரு குரு செய்து ஒரு சீடன் செய்கின்ற சாப பாவங்கள் அந்த குருவை பாதிக்கும் இல்லையா, அது மாதிரிதான். அந்த வகையில பார்க்கும் பொழுது சனி தசா காலம், அந்த காலம் நடக்கும் பொழுது, Sani Dashai நடக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அது இருக்கும் இடத்தை பொறுத்து மாறுபடும். அது மட்டும் கிடையாது, ஒரு முக்கியமான நிகழ்வு சொல்றேங்க. சனி தசை நடக்கும் போது சனியினுடைய இயல்பு நிலை மட்டும் இல்லை, அப்ப என்ன புத்தின்னு பார்க்கணும். என்ன புத்தி நடக்கின்றது? சூரிய புத்தியா? இதெல்லாம் நடக்கக்கூடாது. ஏன்னா கெடுபலனை அதிகப்படுத்தி காட்டும், மிகைப்படுத்தி காட்டும், நற்பலனை குறைத்து விடும். யாரெல்லாம் இப்ப சனி தசை ஒருத்தர் நடந்துட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா அப்ப சூரிய புத்தியோ அல்லது புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மையுடைய செவ்வாய் புத்தியோ, இல்லது பாத்தீங்கன்னா உங்களுக்கு யோககாரன் என்று சொல்லக்கூடிய ராகுவோ, ஞானகாரன் என்று சொல்லக்கூடிய கேது புத்தியோ, குறிப்பா மனோகாரன் என்று சொல்லக்கூடிய சந்திரனுடைய புத்தியோ நடக்குமானால் கெடுபலன் கொஞ்சம் அதிகமாகும். ஒரு பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனை முடிவு தெரியாமல் கலங்கி விடுவார்கள். அதுதான் அந்த ஒரு வயதுல தொடங்கி 50 வயது வரை இப்படி ஒண்ணு ஒண்ணா நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்க்கும் பொழுது சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மகம், பூரம், உத்திரம் ஒண்ணாம் பாதம். இந்த தசா புத்தி காலத்துல இந்த தசா சனியினுடைய தசை நடக்கின்ற ஒரு காலகட்டத்துல எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம்.
சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மகம். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த வயதுன்னு பாத்தீங்கன்னா 1ல இருந்து 12 வயசுக்கு சிம்மராசி இருக்கக்கூடிய பூரம், சிம்மராசியில் இருக்கக்கூடிய உத்தரம் 1ஆம் பாதம். பொதுவா நல்ல தசாபுக்தியும் இறையருளும் பூர்வ ஜென்ம புண்ணியமும் இருக்குமானால் கவலைப்பட வேண்டாம். சனியினுடைய பாதிப்புகள் குறைவாகத்தான் இருக்கும், ஒரு கவசமாகத்தான் காக்கும். இந்த தசாபுத்தி காலத்தை பற்றி நான் சொன்னேன் இல்லையா, பயப்பட வேண்டாம். அதாவது சொல்லுவாங்க கிராமத்துல, சாட்சிக்காரங்காலில் விழுறதை விட சண்டைக்காரங்காலில் விழுறது சிறப்பு என்பார்கள். இந்த காலகட்டத்துல நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். அதாவது பாத்தீங்கன்னா இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு வயதுல இருந்து அந்த 12 வயது இடைப்பட்ட காலம் பார்த்தீங்கன்னா பிறரை எண்ணி எண்ணி பிறர் உதவியில வாழக்கூடியது. குழந்தை பருவத்தில இருந்து அந்த நடந்து போறதுல இருந்து அந்த தாயின் தந்தையின் கரம் பிடித்து நடக்கின்ற ஒரு காலகட்டம். கர்மாவுடைய பாதிப்புகள் குறைந்தாலும் கூட நல்லா கூர்ந்து பாருங்களேன், நிறைய இழப்புகளை சந்திக்க வேண்டிய கட்டம் இருக்கலாம். உறவை இழக்கலாம், நமக்கு உதவி செய்தவர்களை இழக்கலாம், அது சில வாழ்க்கையில நடக்கலாம். அதே நேரம் பாத்தீங்கன்னா இவர் பிறந்த நேரம் இந்த சில சனியுடைய தசாபுத்தியை பொறுத்த வரைக்கும் அள்ளி கொடுத்து விடுவார், கிள்ளி கொடுக்க மாட்டார், அள்ளியும் கொடுத்து விடுவார். கர்மாவும் தசாபுத்தியும் நல்லா இருந்தா அந்த காலகட்டத்தை இந்த பையன் வந்த நேரம் தொழிலற்று கலைஞரின் அந்த குடும்பத்தை உயர்த்தி காட்டுவார். அதே மட்டும் கிடையாதுங்க, இந்த காலகட்டத்துல தசாபுத்தி நடக்கும்பொழுது பாத்தீங்கன்னா சகோதர சகோதரிகள், அதாவது ஏகம்னு சொல்லுவாங்க, ஒரு குழந்தை பெற்றா அந்த தாயை மலடி என்பார்கள். 2-3 குழந்தையா இருந்தாதான் அந்த தாயை தாய் என்பார்கள். அந்த வகையில அந்த முன்னும் பின்னும் குழந்தைகள் பெறுவதற்கான, முன்னும் பின்னும் சகோதர சகோதரிகள் அமைவதற்கான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை அமைத்து தருவார். அதே நேரத்தில் 8-9 வயது ஆயிடுச்சுன்னா படிப்புல கவனம் செலுத்த வேண்டும். படிப்புல முழு கவனம் செலுத்துகிற ஒரு காலகட்டம். அதே நேரம் சில பிரிவுகளை சந்திப்பாங்க. சில பேர்லாம் பிரிவுகளை சந்திக்கின்ற சூழ்நிலை, எதிர்பாராத விபத்துகளை சந்திக்கக்கூடிய, குறிப்பா சொல்ல போனா இந்த காலகட்டம், இந்த அடியெடுத்து வைக்கின்ற காலம் எல்லோரும் அப்படி இல்லைங்க. ஒரு சிலர் சற்று கவனமா இருந்தா போதும், நிதானமா இருந்தா போதும். அப்படி இருக்கின்ற ஒரு காலகட்டம். அதாவது இதுதான் சொல்லுவாங்க இளமையில் கல். இந்த இளமையில படிப்பு அது சரியான முறையில அந்த பெற்றோர், ஏன்னா இதை வந்து பாத்தீங்கன்னா அந்த பிள்ளைகள் பார்க்க போறது இல்லை. இந்த 1ல இருந்து 12 வயசு வரைக்கும் சனி தசாபுத்தி நடக்குதுன்னா அவங்க கேட்பாங்க, எங்க பிள்ளைக்கு என்ன இப்ப என்ன தசை நடந்துட்டு இருக்கு, சனி தசை நடக்குது, அப்ப எப்படி இருக்கணுங்கிறத அந்த பிள்ளையை எப்படி கொண்டு வரணும், எந்த விதமா கொண்டு வரணும், உடல் ரீதியா மன ரீதியா என்பது அந்த பெற்றோருக்கு தானே பொறுப்பு. அந்த வகையில ஒரு நிலைதான் இந்த 1 to 12. அடுத்ததா பாத்தீங்கன்னா 13ல இருந்து 19 வயது. இந்த 13 to 19 வயது ஒரு அற்புதமான வயது. இது எவ்வாறு இருக்கும்? இந்த 13 to 19 வயது சிம்மராசிக்கு எவ்வாறு இருக்குன்னு பார்க்கலாம்.
அதே சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம் பூரம் பார்த்தா, அடுத்தது சிம்மராசி இருக்கக்கூடிய உத்திரம் ஒண்ணாம் பாதம். சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய இந்த 13ல இருந்து 19 வயதில் இருக்கக்கூடியவருடைய காலகட்டம் ஏற்றம், அதாவது ஒரு நல்லா இருக்கும், கடுமையான ஒரு போராட்டம் நிறைந்ததாக, ஒரு நிம்மதி இல்லாத சில பிரச்சனைகளை இந்த வயதிலேயே சந்திக்கக்கூடியவர்களா இருப்பாங்க சிலர் எல்லாம். அதாவது குடும்ப ரீதியா மன ரீதியா சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியது ஒரு காலகட்டம். போராடுவார்கள், எதுக்குமே போராடுவாங்க. ஒரு பள்ளி படிப்பா இருந்தாலும் சரி, ஒரு எதுவாக இருந்தாலும் சரி, சிலருக்கெல்லாம் அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அந்த கல்வியை பாதியில் நிறுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டமாகத்தான் இந்த காலகட்டம் அமையுது. அதே நேரத்துல இந்த காலகட்டத்துல அனுபவத்தை பெறக்கூடிய ஒரு நிதி, அதாவது பள்ளி படிப்பு இல்லாட்டாலும் கல்லூரி படிப்பு இல்லாட்டாலும் அனுபவ கல்வியை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். உடல்நிலையிலேயும் மனநிலையும் கவனமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது இளம் காலை, அதாவது பயமறியாது என்கின்ற ஒரு காலகட்டம், சற்று நிதானமாக பொறுமையா இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல எல்லாம் மிக மிக உடல்நிலையில கவனமா இருப்பதை அவர்களும் உணரலும், அவங்களை பெற்றோரும் மற்றோரும் அவர்களுக்கு உணர்த்தலும். அப்படிப்பட்ட காலகட்டம் அருமையான ஒரு சந்தர்ப்பங்க. நல்ல கல்வி அமையும், ஒரு உற்சாகமான ஒரு வாழ்க்கை அமையும், நினைத்த கல்வி நினைத்த இடத்தை நோக்கி நகர்கின்ற ஒரு சந்தர்ப்பம் அமைந்துவிடும். இவர்கள் வளர வளர பெற்றோர், பிள்ளைகள் வளர வளர பெற்றோருக்கும் கையில பணம் இருந்தாதானே பள்ளிய பையனை பொண்ணை நல்ல இடத்துல படிக்க வைக்க முடியும், அந்த நிலை வரும். பெற்றோருக்கு யாரிடமும் சென்று இல்லாத ஒரு நிலை வரும். அற்புதமான ஒரு காலகட்டத்துல இந்த காலகட்டத்துல இந்த வயதை உடையவர் அனுபவிப்பார்கள். அதே நேரம் கவனமா இருக்கணும். தவறான பழக்க வழக்கங்கள் சிலருக்கு இந்த காலகட்டத்தில் அமைந்து விடும். தவறான ஒரு சிநேகம், தவறான ஒரு மனிதனுடைய தொடர்பு, இந்த பருவம் எதையும் உணராத பருவம், செய்துதான் பார்ப்போமே என்ன நடக்குது பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு நினைவு வரும். அந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கின்ற மிக மிக எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமும் இந்த காலகட்டம் தான். அடுத்ததான் நம்ம பார்க்க போறது 20ல இருந்து 40 வயது எப்படி இருக்கும். இந்த 20ல இருந்து 40 வயது ஒரு காலகட்டத்துல சிம்மராசியில இருக்கிறவர்களுக்கு இந்த சனி பகவானுடைய தசாபுத்தி காலத்துல எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். சிம்மராசியத்தில் இருக்கக்கூடிய மகம், அடுத்தது சிம்மராசி இருக்கக்கூடிய பூரம், 20ல இருந்து 40 வயது. சிம்மராசி இருக்கக்கூடிய உத்திரம் 1ஆம் பாதம்.
இப்போ சனி தசாபுத்தின்னு சொல்லிட்டோம் இல்லையா, அதுவும் வயதும் சொல்லிட்டோம். 20ல இருந்து 40 வயதுங்கிறது ஒரு சரியான பருவம், ஒரு அருமையா ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இந்த பருவம். இளமையில எது வரக்கூடாதுன்னா இளமையில வறுமை வரக்கூடாது. அந்த வறுமையை நோக்கி நகர்ந்து சில பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் சிலரெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு தாழ்வு மனப்பான்மைன்னு சொல்லுவாங்க. என்ன செய்வது என்று புரிபடாத ஒரு காலகட்டம், மதில் மேல் புரையாக இருக்கின்ற ஒரு காலகட்டம். அதே நேரம் அற்புதமான ஒரு காலகட்டம், ஒரு அருமையான ஒரு காலகட்டம், நல்ல சந்தர்ப்பம். எவ்வளவு போராடினாலும் வெற்றியை நோக்கி நகர்ந்து விட துடிக்கின்ற ஒரு பருவம் இந்த 20ல இருந்து 40. அதே நேரம் மனது தவறான பாதையை நோக்கியும் தவறான மனிதனுடைய தொடர்பை நோக்கியும் சென்று அதன் காரணமாக சிலர்ல கல்வியை பாதியில விடக்கூடிய ஒரு காலகட்டமும் இந்த காலகட்டம். அதே நேரம் இந்த புத்தி சொன்ன இல்லையா, சந்திர புத்தி நடக்குமானால் சற்று கவனமா இருக்கணும். மனோநிலை, மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் கடுமையான பாதிப்புகளை தந்து விடுவார், தவறான எண்ணங்களை தந்து விடுவார். அதே நேரம் யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு, யோககாரகன் ராகு புத்தி இந்த நேரத்துல நடக்குது. இந்த வயதுல சனி தசா புத்தி காலத்துல இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ராகுனுடைய புத்தி நடக்குமானால் அதீதமா ஆசையின் காரணமாக, அதீதமான எண்ணங்களின் காரணமாக சில தவறான பாதையை நோக்கி, அதே நேரத்துல ஒரு உயர்ந்த கல்வியை நோக்கி நகர்வார்கள். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா கேது புத்தி இருக்குதுன்னு வச்சுங்களேன். இந்த நேரத்துல இந்த காலகட்டத்துல இதெல்லாம் நம்ம பார்க்கணும். வெறும் சனி பகவானுடைய தசா புத்தியை மட்டும் வைத்து நம்ம கணக்கிட முடியாது. புத்தி அந்த செயல், அது நம்ம கேது இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், அப்ப ஒரு விரக்தியான மனப்பான்மை, ஒரு என்னடா அது எவ்வளவுதான் போராடுறோம் வெற்றியை நோக்கி நகரவில்லையே என்ற ஒரு எண்ணம். இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த வயது 20ல இருந்து 40 எல்லாம் பாத்தீங்கன்னா சிலர்லாம் ஆன்மீகத்தினுடைய எல்லை தொட துடிப்பார்கள். இறைவன் வணங்கிட்டு வர்றது வேற, வர்றோம் சாமி கும்பிடுறோம் போயிடுறோம் அது வேற. இவர்கள் இறைவனை நோக்கி நெருங்குகின்ற ஒரு காலகட்டம், ஆன்மீக பாதை சிலர் வாழ்க்கையில புரட்டி போடுகின்ற ஒரு காலகட்டம். சிம்மராசிக்கு கொஞ்சம் கவனமா இருக்கணும். காரணம் என்னன்னா, இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் அது எல்லாருக்கும் அது அந்த ஆன்மீகத்துல வெற்றி பெற முடியாதுங்க. அது கடுமையான போராட்டம், விதிவசம் தான். அந்த வகையில பார்க்கும் பொழுது எந்த புத்தி நடக்குதுன்னு பார்க்கணும். சூரிய புத்தியா கவலையே பட வேண்டாம். இளம் வயதுல நீங்க பாத்தீங்கன்னா இந்த 20ல இருந்து 40ல அரசியல்ல அற்புதமான நிலையை அடையக்கூடிய ஒரு நிலை. சில அரசியல்வாதிகள் அதே நேரத்துல அற்புதம் என்று சொல்லுவேன். காரணம், அரசியல்ல அதீதமான ஒரு நிலையை நோக்கி நகரக்கூடிய நிலை, அதுல அரசியல் இருக்கவங்களுக்கு கடுமையான பாதிப்பை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். சூரியன் புத்தி இருந்துட்டாலே சொல்லவே வேண்டாங்க. தந்தைக்கும் பிள்ளைக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். தந்தைக்கும் பிள்ளைக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிகின்ற ஒரு சூழ்நிலை, இல்ல பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை வரக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். பிள்ளைகளால மன ரீதியா பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமும் இந்த காலகட்டம். என்ன புத்தின்னு கொஞ்சம் பாத்துக்கங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல முக்கியமான சொல்லியே தீரணும் செவ்வாய் புத்தி. செவ்வாய் புத்தியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தை எதையும் புரிஞ்சிக்க முடியாது. சிம்மராசி இருக்கக்கூடிய சனி தசை நடக்கின்ற ஒரு காலகட்டத்துல ஆண்களாயினும் பெண்களாயும் புரிபடாத ஒரு புதிர் தான். அது காதலா இருந்தாலும் சரி, இல்ல திருமணமா இருந்தாலும் சரி, ஒரு யோசிச்சு நிதானமா முடிவெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பெரும்பாலானவர்கள் வாழ்க்கையில பாத்தீங்கன்னா காதல் தோல்வியாகத்தான் அமைந்துவிடும். சற்று கவனமா இருக்கணும். காதலிப்பவர்கள் எல்லோருமே கல்யாணம் செய்து விடுவதில்லை. கல்யாணம் செய்தவர்கள் அத்தனை பேருமே கடைசி வரை துணை இருப்பதில்லை. அப்ப அந்த இல்லறம் கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய கலத்திரம், அந்த கலத்திர பாகத்தை கண்டிப்பா பாதிச்சிடும். அதே நேரம் 6 7க்கு அதிபதி. இந்த 6 7க்கு அதிபதியா இருக்கக்கூடியதுனால சனி பகவான் கலத்திரகாரத்தை கடுமையா பாதிக்கும். குறிப்பா சொல்ல போனா ரணம் ருணம் என்று சொல்வார்கள். ரணம்னா கடன். சிலர்லாம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல கடன் வாங்கி படிக்கலாம், இல்ல கடன் வாங்கி வீடு கட்டலாம், கடன் வாங்கி ஒரு முயற்சி ஏற்படலாம். கொஞ்சம் எச்சரிக்கையா கவனமா இருக்கணும். ஏன்னா சில கடன் வந்து அடைக்கக்கூடிய நிலையில வரும், சில கடன் வந்து அடைக்க முடியாத ஒரு. அதே நேரம் ருணம் நீண்ட நாள் உடல் ரீதியான சில பாதிப்புகளை சில சந்திப்பார்கள் இந்த காலகட்டத்துல. இந்த யாரு சிம்மத்தில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமா உடல் ரீதியா மன ரீதியா கொஞ்சம் பக்குவமா நிதானமா நடந்துட்டாலே போதும், இதுல இருந்து தப்பித்து விடலாம். அதே நேரம் பாத்தீங்கன்னா இந்த வயது நான் சொன்னேன் அல்லவா, அந்த 6 7க்கு அதிபதி, அந்த 6 7க்கு அதிபதிக்கு போது ரணம் ருணம் என்று சொல்வார்கள். உடல் ரீதியான பாதிப்புகள், வாங்கிய கடனை அடைக்க முடியாத ஒரு போராட்டம். சிலர்லாம் பாத்தீங்கன்னா குடும்பத்தை பிரிந்து செல்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். வாங்கிய கடனை அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலை. மிக மிக கவனமா இருக்கணும் இந்த வயதுல. நான் சொல்வதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல இப்படி எல்லாம் இருக்கலாம். இவ்வாறு தவிர்த்து விடலாம். ஒரு நெருப்பு இருக்கு தொட்டால் சுடுங்கிற, இல்ல நான் தொட்டுதான் பாப்புங்கிறத பத்தி எல்லாம் எனக்கு இல்லை. ஒரு எச்சரிக்கை, கவனமா இருங்க, நிதானமா இருங்க. இந்த சனி திசை காலத்துல இந்த புத்தி நடக்கும்போது, இந்த 5 புத்திகள் நடக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு மாற்றம். ஏன்னா சனி திசையில இந்த புத்திகள் இருக்குமானால் கெடுபலனத்தை அதிகப்படுத்தும், நற்பலன் வருவதை தடுத்து விடும். கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த 41ல இருந்து 50 வயசு, இந்த 41ல இருந்து 50 வயது காலகட்டம் சிம்ம ராசிக்கு எவ்வாறு இருக்கும் சனி தசா புத்தி காலத்துல அப்படின்னு பார்ப்போமானால் இப்ப பார்க்கலாம். சிம்மத்தில் இருக்கக்கூடிய மகம், அடுத்தது சிம்மத்தில் இருக்கக்கூடிய பூரம், அடுத்தது சிம்மத்தில் இருக்கக்கூடிய உத்திரம் 1ஆம் பாதம். ஆக சிம்மராசியில் இருக்கக்கூடிய மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம், இவங்களை பாத்தீங்கன்னா அந்த 41ல இருந்து 50 வயது ஒரு அருமையான படம், ஒரு தெளிவான ஒரு நல்ல ஒரு மனிதனுடைய வாழ்வுல இனம் புரியாத ஒரு வயது.
என்ன செய்வது என்று திகைக்கின்ற ஒரு வயது. காப்பாத்திக்கிறது, அது தொழில் ரீதியா மன ரீதியா இது காப்பாத்திக்கணும். இந்த காலகட்டத்துல அதாவது இருப்பதை விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது. இந்த காலகட்டத்துல மண், பெண், பொன் அந்த மூன்றையும் காப்பாற்றுகின்ற ஒரு காலகட்டமாக இருப்பதனால இந்த காலகட்டத்துல ஆரம்பத்திலிருந்து பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு தீர்வு தரக்கூடிய ஒரு காலமாக சிம்மராசிக்கு. எத்தனை போராட்டங்கள், எத்தனை வேதனைகள், எத்தனை கண்ணீர், அத்தனையும் படிப்படியாக சந்தித்து ஒரு நிலையை அடைந்து விட்டீர்கள். ஒரு உன்னதமான நிலையை அடைந்து விட்டீர்கள். நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல கணவன், நல்ல தொழில் எல்லாம் இருந்தாலும் கவனமா இருக்கணும். ஏன் கவனமா இருக்கணும்? என்னுடைய அனுபவம், நான் வந்து இந்த தசாபுத்தி காலம் என்பதை இந்த ஒரு 41 50 போட்டிருக்காங்க. 50க்கு அப்புறமும் நான் பாடுபடுறவங்களையும் கண்ணீர் சிந்துறவங்களையும் நிறைய இழப்புகளை சந்தித்தவங்களையும் சந்தித்திருக்கிறோம். ஆனாலும் கூட அந்த 41ல இருந்து 50 வயது, இந்த வயதுல துன்பம் வரக்கூடாது, இந்த வயதுல இழப்பு வரக்கூடாது, இந்த வயதுல பிரிவு வரக்கூடாது. இதையெல்லாம் ஒரு மேடு பள்ளம் நிறைஞ்ச மாதிரிதான் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த ஒரு நிலையைத்தான் இவர்கள் சந்திப்பார்கள். அது எப்போன்னு பாத்தீங்கன்னா இந்த 41ல இருந்து 50 வயதுல நடக்கின்ற சனி தசாபுத்தி காலத்துல சூரிய புத்தியா, செவ்வாய் புத்தியா, இல்ல சந்திரனுடைய புத்தியா, இல்ல ராகுகேதுடைய புத்தியா என்பதை நாம் பார்த்தே கணிக்க. அந்த வகையில பார்க்கும்போது இந்த ஐந்துமே கடுமையான பாதிப்புகளை தரக்கூடியது. உடல் ரீதியா மன ரீதியா தரக்கூடாது. அது எது என்பதை நாம் பார்த்துக் கொள்ள வேண்டும். அந்த வகையில சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் உடல் ருணம், அதான் சொன்னாங்க இல்லையா, அருமையா சொல்லிட்டாங்க. தசாபுத்தியில பொறுத்த வரைக்கும் 6 7, 6 7னா ரணம் ருணம். உடல் ரீதியா தொழில் ரீதியா சில இழப்புகளை சந்தித்தாலும் அது கடுமையான ஒரு பாதிப்பை தரும். கவலையே பட வேண்டாம். இழந்ததை திரும்ப தருவதற்கான ஒரு அற்புதமானவன் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த சனி தசாபுத்தி தான். என்னுடைய அனுபவத்துல 2 பேருங்க பொய்யே சொல்ல மாட்டேன் என்று முடியை இழந்து திரும்ப முடியை பெற்றான். இழக்க செய்தவனும் சனிதான் அந்த சனி தசாபுத்தி காலத்துல. அதை திரும்ப அவனுக்கு கொடுத்ததும் அந்த சனி பகவான் தான். சனியினுடைய தசாபுத்தி காலத்துல நமக்கெல்லாம் தெரியும், நல்லவன் நலன் என்று வாரியார் சொல்வார். அவன் மன்னன் தன்னுடைய பிள்ளைகள் குடும்பம் அத்தனை இழந்தது சனி தசாபுத்தி காலத்துல. இழந்ததை திரும்பவும் அடைய வைத்ததும் சனி தசாபுத்தி காலத்துலதான். அதுக்கு காரணம் அவனு சொல்றேன், யாரும் சொல்லாது. புதன், புதன் புத்திங்க. அந்த புதன் அவனுக்கு அற்புதமாக இருந்தார் அந்த காலகட்டம். அது வரணும், இது வரக்கூடாது. ஒரு மனிதன் இழந்தது ஒரு அனுபவம் வாழ்க்கைக்கு தேவைதான். ஆனா வாழ்க்கை பூரா அனுபவம் இருக்கணுமா? கூடாது. அந்த வகையில இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். அதே நேரத்துல மிகவும் கவனமா இருக்கணும். பரமபதம் உருட்டுறான் காய, உயர்ந்த இடத்துக்கு வந்துடுறோம், திடீர்னு பாம்பு கடிச்சு வால்ல வந்து நிக்கிறோம். அந்த நிலையை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்துல சிம்மராசியில அந்த 41ல இருந்து 50 வயதுக்கு உட்பட்ட இடைப்பட்ட காலத்தில் நடைபெறும். அது அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில கவனமா இருக்கு. இப்ப சொல்லிட்டேன் இல்லையா, இந்த 1லிருந்து இந்த 50 வரை இந்த காலம் ஒரு அற்புதமான மனித வாழ்வு. ஒரு காலத்துலதான் 100 வயது 120 வயதுக்கு வாழ்ந்தார்கள். இன்றைய காலகட்டம் அப்படி வாழ்வதற்கான வாய்ப்புகள் அமையவில்லை. இருக்கலாம் ஏதோ கொஞ்சம் பேரு. அந்த வகையில் மிகவும் கவனமாக இருக்க வெறும் சிம்மராசிக்காரர்கள். அந்த வகையில் பார்க்கும்பொழுது பரிகாரம் என்று சொன்னால் எத்தனையோ பரிகாரங்கள் சொன்னாலும் கூட இந்த வயதுல சிம்மராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு பரிகாரங்க. என்னுடைய அனுபவம், இந்த அனுபவத்தை நீங்க செஞ்சு பாருங்க, ஒரு அருமையான பரிகாரம். என்னுடைய அனுபவத்துல இந்த காலகட்டத்துல சிம்மராசியில் இருக்கவங்க அனைவருமே, அது ஆண்களாயினும் பெண்களாயினும், மகா கணபதியினுடைய வழிபாடு, மகா கணபதியினுடைய வழிபாடு. பிடித்து வைத்தார் பிள்ளையார். ஆலயம் சென்றுதான் வழிபடணும்னு இல்லை. மஞ்சளை பிடித்து வைத்தாலோ சாணியை பிடித்து வைத்து ஒரு குங்குமம் வைத்து விட்டாலோ பிள்ளையார் தான். மகா கணபதியினுடைய வழிபாடை நீங்க விடாதீங்க தயவு செய்து. 1000 தெய்வங்கள் உங்கள் முன் வந்து ஆடி நின்றாலும் கூட உங்க மனம் மாறாம இருந்து விடுவீர்கள். ஆனால் கவலையே பட வேண்டாம். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் தசாய் மட்டும் இல்லை, குருவும் பாதித்து விடும். ஆக கவனமாக இருந்து விட்டாலே ஒரு மனிதன் பிறப்பிலிருந்து அந்திம காலம் வரை, அது குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரு வயதுல இருந்து 50 வரை ஒரு அருமையான ஒரு காலகட்டம். இந்த சனி தசையை பார்த்தெல்லாம் நீங்கள் பயப்பட வேண்டாம்.